அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய வல்லமைன்னு இருக்குதே, சக்தி இருக்குதே, அது எப்படி வேணாலும் வெளிப்படும். சில நேரங்களில் அல்லாஹ் வந்து அவனுடைய வல்லமையை, அவனுடைய குதிரத்தை நேரடியாகவே நிகழ்த்தி காமிப்பான். அதுக்கு உதாரணம் இரண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு தடவை அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், இறந்தவங்களை நீ எப்படி உயிர்ப்பிக்க அப்படின்னு அல்லாட்ட கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னால், நான்கு பறவையை பிடிங்க அப்படின்னா, நாலு பறவையை பிடிச்சி அறுத்து அந்த கழுத்தை தனியாக வச்சுக்கிறங்க, அந்த கறியை ஃபுல்லாக மொத்தமாக கலந்து அதை தனித்தனி மலையில் கொஞ்சம் கொஞ்சமாக பங்கு வச்சிருங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே செஞ்சாங்க. செஞ்சு பார்த்தா அதுக்கடுத்து செஞ்சு மலைக்கு மேலே தனித்தனியாக கறியை வச்ச பின்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடைசியில் ஒவ்வொரு பறவையாக கூப்பிட்டாங்க. அந்த ஒவ்வொரு பறவையும் அந்தந்த தலையோடு சேர்ந்து அந்த கறிகளை ஒட்டிக்கிருச்சு. இப்போ அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை நேரடியாக காமிச்ச செய்தியை அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். எனவே அல்லாஹ் வல்லமை வாய்ந்தவன், அவருடைய வல்லமையை நம்புவோம், உயர்வை பெறுவோம்.